வாங்கிய கடன்களை அடைக்க முடியாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் நண்பர்களா நீங்கள்? அப்போ உங்களுக்கான பதிவு தான் இது. திருமண தடையை நீக்கும் ரதி மன்மதன் ஆலயம் என்ற சிறப்பு தகவல் பலகை இந்த ஆலயத்தின் முன்னே அமைக்கப்பட்டிருக்கும் சிறப்புமிக்க இந்த ஆலயத்தில் 8 தேய்பிறை பைரவர் வழிபாடு, தேய்பிறை ஏகாதசியில் கண்ணாடி மாளிகையில் பெருமாள் வழிபாடு, இழந்த பொருட்களை மீட்டுத் தரும் கார்த்தவீரிய அர்ஜுன வழிபாடு, திருமண தடையை நீக்கும் ஆண்டாள் நாச்சியார் மூலமாக ரதி மன்மதன் வழிபாடு, உங்கள் குழந்தைகளின் கல்வி வள மேம்பாட்டிற்கு ஹயக்ரீவர் ஏலக்காய் மாலை வழிபாடு, அனைத்து விதமான நோய்களையும் நீக்கக்கூடிய தன்வந்திரி பெருமாள் வழிபாடு. இவை அனைத்து வசதிகளும் உள்ள தம்பதிகளாக இருந்தாலும் குழந்தை வரம் இல்லாத தம்பதிகளுக்கு ஒரு அற்புதமான ஆலயம் ருக்மணி சத்தியபாமா ரோகிணி நட்சத்திர வழிபாடு. இவை அனைத்தும் ஒரே இடத்தில் அமைந்துள்ள அற்புத ஆலயம். திண்டுக்கல் மாவட்டத்தில் தாடிக்கொம்பு என்னும் ஊரில் சுமார் 1000 வருடத்திற்கு முற்பட்ட சொர்ணாகர்ஷண பைரவர் அமைந்துள்ள ஆலயத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்கலாம். சவுந்தரவல்லி தாயாருடன் சவுந்தரராஜ பெருமாள் என்ற பெயருடன் அமைந்துள்ள பெருமாள் ஆலயத்தில் அமைந்துள்ள சொர்ணாகர்ஷண பைரவரை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்கலாம். பெரும்பாலும் நாம் அதிகமாக சிவபெருமான் ஆலயத்தில் மட்டும்தான் பைரவ பெருமானை நாம் அதிகமாக பார்த்திருப்போம். ஆனால் இங்கு பெருமாள் ஆலயத்தில் அமைந்துள்ள சொர்ணாகர்ஷண பைரவர் இது போன்ற சிறப்பு அமைப்பு கள்ளழகர் ஆலயத்திலும் உண்டு. அதனால் கள்ளழகர் ஆலயத்தில் நடைபெறும் அனைத்து திருவிழாக்கள் போலவும் இந்த ஆலயத்திலும் நடக்கும். கள்ளழகர் ஆலயத்தில் அமைந்துள்ள பெருமாளுக்கு எந்த அளவுக்கு சக்தி உண்டோ அதே போல இந்த ஆலயத்திலும் அதே சக்தி உண்டு. கடன், நோய், எதிரி, வழக்கு, நீண்ட நாட்களாக இழுத்து கொண்டிருக்கும் பகை, தொழில் நெருக்கடி போன்ற அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் உங்களை விடுவிக்க உங்கள் விதியை மாற்றும் வித்தியாசமான பைரவர். தொடர்ந்து 8 தேய்பிறை அஷ்டமியில் இந்த பைரவரை வெண்பூசணியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பால் அபிஷேகம் செய்து செவ்வரளி மாலை அணிவித்து இப்பெருமானை வணங்கி வரும் பொழுது கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக உங்கள் வாழ்க்கை தரம் உயரும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. மதுரையின் கள்ளழகருக்கு இணையாக சக்தி மிகுந்த திருமாலாக கருதப்படும் இந்த சவுந்தரராஜ பெருமாளுக்கு கள்ளழகருக்கு என்ன என்ன திருவிழா வைபவங்கள் எல்லாம் நடக்குமோ அதேபோல இந்த சவுந்தரராஜ பெருமாளுக்கும் நடக்கும். தேய்பிறை ஏகாதசி அன்று இந்த சவுந்தரராஜ பெருமாள் கண்ணாடி மாளிகையில் எழுந்தருளி காட்சி கொடுக்கிறாரு. தன ஐஸ்வர்யத்திற்கு தலைவியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார இந்த ஆலயத்தில் சவுந்தரராஜவல்லி என்ற பெயரோடு வீற்றிருக்கும் இவரை வளர்பிறை அஷ்டமி திதிகளில் நாம் தொடர்ந்து வணங்கி வரும்பொழுது தாயாருடைய முழு அனுக்கிரகம் நமக்கு கிட்டும். பொருளாதார ரீதியாக நம்மளுடைய வாழ்க்கை தரமும் உயரும். இவருக்கு துணை செய்ய சங்கநிதி, பதுமநிதி என்று நிதிகளை வாரி வழங்கக்கூடிய உதவியாளர்களும் இந்த தாயாருக்கு உண்டு. இழந்ததை மீட்டுக் கொடுக்கும் கார்த்த வீரியார்ஜுனர் இந்த ஆலயத்தில் எழுந்தருளி காட்சி கொடுக்கிறாரு. இதுவரைக்கும் நாம் எந்த ஆலயத்திலேயும் உருவமாக பார்த்திருக்க முடியாத கார்த்த வீரியார்ஜுனர் இந்த ஆலயத்தில் உள்ள தூணில் எழுந்தருளி இருக்காரு. இவரிடம் நாம் தெரிந்தோ தெரியாமலோ இழந்த பொருட்களை மீட்டுக் கொடுக்குமாறு வேண்டனா கண்டிப்பாக மீட்டுக் கொடுக்கும் வல்லமை வாய்ந்தவர் இந்த கார்த்த வீரியார்ஜுனர். இந்த ஆலயத்தின் மற்றும் ஒரு சிறப்பு, முறுக்கு மீசையோடு நரசிம்மர் லட்சுமி தாயாரை மடியில் ஏந்திய வண்ணம் காட்சி கொடுக்கும் இவரை வளர்பிறை அஷ்டமி திதியன்று இவர்களை 16 முறை வலம் வருவதும் சுவாதி நட்சத்திரத்தன்று தொடர்ந்து வணங்கி வருவதும் நம் வாழ்க்கையின் அபரிமிதமான வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. உங்கள் குழந்தைகளின் கல்வி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கல்வித்தாய், கல்வி தெய்வம் சரஸ்வதி தாயாரும் சரஸ்வதி தாயாருக்கு குருவான ஹயக்ரீவ பெருமாளும் வீட்டிருப்பது இந்த ஆலயத்தின் மற்றும் ஒரு மிகச்சிறப்பு. இந்த ஹயக்ரீவ பெருமாளுக்கு திருவோணம் நட்சத்திரத்தன்று ஏலக்காய் மாலை அணிவித்து வணங்கி வந்தா உங்கள் குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி உச்சபட்ச நிலையை அடையும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தின் மற்றும் ஒரு மிகச் சிறப்பு என்னன்னா, திருமண தடையை நீக்கக்கூடிய வல்லமை பெற்ற ரதிமன்மதன் இந்த ஆலயத்தில் வீட்டிருக்காங்க. இவர்களை இந்த ஆலயத்தில் வீட்டிருக்கும் ஆண்டாள் நாச்சியார் மூலமாக பிரார்த்தனை செய்யும் பொழுது கண்டிப்பாக திருமண வைபவமும் நடந்தேறுகிறது. இவர்களை வணங்கும் வழிபாட்டு முறை எப்படின்னா, 5 வியாழக்கிழமைகளில் திருமணம் நடந்தேறாத ஆண்களாக இருந்தால் ரதி தேவியையும் பெண்களாக இருந்தால் மன்மதனையும் தொடர்ந்து வணங்கி வரும்பொழுது இவர்களுடைய திருமண தடை விலகி எளிதாக வரன்கள் கிட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இவர்களுடைய வேண்டுதல்களின்படி திருமணங்கள் இனிதாக நடந்தேறிய பின்பு திருமணமானவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து சுவாமிக்கு இனிப்புகள் போன்ற தன்னால் முடிந்தவை ஏதாவது ஒன்றை இந்த சுவாமிக்கு செலுத்தி தன்னுடைய நன்றிக்கடனை செலுத்தலாம். இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் இரட்டை பிள்ளையார் இந்த ஆலயத்தின் மற்றும் ஒரு தனி சிறப்பு. இந்த ஆலயத்தின் மற்றும் ஒரு உச்சபட்ச சிறப்பு என்னன்னா, இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் ருக்மணி சத்தியபாமா சமேத வேணுகோபால சுவாமியை ரோகிணி நட்சத்திரத்தன்று தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக இவர்களுக்கு குழந்தை வரம் கிட்டும். உங்களால் தீர்க்க முடியாத எந்தவித நோய்களாக இருந்தாலும் இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் தன்வந்திரி பெருமானை நீங்கள் தொடர்ந்து வணங்கி வரும் பொழுது எந்தவித நோய்களாக இருந்தாலும் இருக்கும் இடம் தெரியாமல் பறந்தோடும். திருமண தடையை விலக்கும் ரதி மன்மதன் ஆலயம் என்ற சிறப்பு தகவல் பலகை இந்த ஆலயத்தின் முன்னே அமைக்கப்பட்டிருக்கும். இவ்வளவு சிறப்புகளை தன்னகத்தே அடக்கியுள்ள இந்த ஆலயம் அமைந்த தல வரலாற்றையும் நாம் பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் மாண்டுக முனிவர் என்ற தவத்தில் சிறந்த தவயோகி மதுரையில் திருமாலிருஞ்சோலையில் அமைந்துள்ள கள்ளழகரை நினைத்து தியானம் பண்ணுறாரு. இவருடைய தவத்தை கலைக்க தாளகாசூரன் என்பவன் பல்வேறு இடையூறுகளை செஞ்சு இவருடைய தவத்தை கலைக்கிறான். அதனால் மாண்டுக முனிவர் கள்ளழகரை நினைச்சு தனக்கு இடையூறு செய்யும் இந்த அசுரனை அழிக்க அவரிடம் வேண்டுறாரு. கள்ளழகரும் ஆக்ரோஷத்தோடு மாண்டுக முனிவரின் வேண்டுதலுக்கு இணங்கி தாளகாசுரனை அழித்து ஒழித்து மாண்டுக முனிவருக்கும் அவருக்கு வேண்டிய வரங்களை கொடுக்கிறாரு. இதனால் மகிழ்ந்த மாண்டுக முனிவரும் கள்ளழக பெருமாளிடம், நீங்கள் இந்த ஊரிலேயே கள்ளழகராக எழுந்தருளி இந்த ஊர் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் அப்படின்னு வேண்டுறாரு. அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கி அவரும் இந்த பகுதியிலேயே கள்ளழகராக எழுந்தருளி இந்த ஊர் மக்களுக்கு அருள்பாலித்து வருகிறாரு. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் இந்த பெருமாளையும் இந்த பெருமாளை சுற்றி அமைந்துள்ள மற்ற தெய்வங்களையும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் வணங்கி நாமும் நமக்குரிய நன்மைகளை அடைய பெறலாம். அதனால் நாம் ஒரு முறை ஏனும் இந்த தாடி கொம்பு ஆலயத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் தனித்தனியே வணங்கி அனைத்து வரங்களையும் கேட்டு பெறலாம். நம்ம பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, ஒரு லைக் பண்ணிவிடுங்க. குறைகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்ம பதிவை புதியதாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திக்கலாம்.